தேவகோட்டையில பெரிய சிட்டார் வீட்டுல கணக்க பிள்ளை உத்தியோகம் பார்த்தாங்களே சங்கரலிங்கம், அவங்க உங்க அப்பச்சி தானே?
ஆமா, எங்க அப்பா தான்.
அவங்க அப்பச்சி சாயம் அப்படியே இருக்கு. ஏப்பச்சி, நீங்க காரைக்குடியில தானே படிச்சியே?
ஆமா, காரைக்குடியில தான் படிச்சேன்.
அப்ப சின்ன குழந்தையா இருந்தாங்க, இப்ப மீச கீசையெல்லாம் வச்சு பெரிய ஆம்பளை ஆயிட்டாங்க. ஏன் பச்சி, பள்ளிக்கூடத்துல உங்க கூட சதாசிவம் தணிகாச்சலம்னு ரெண்டு பேர் படிச்சாங்களே, அவங்களை யாபகம் இருக்க?
அது எப்படி மறப்பாங்க? இவங்க மூணு பேரும் தான் எங்கன பார்த்தாலும் ஒன்னா சுத்திக்கிட்டு இருப்பாங்களே. அந்த தணிகாசலம் இருக்காங்களே, அவங்க அண்ணாச்சியோட தங்கச்சியோட அக்கா பையனுக்கு எங்க ஐத்தியோட தாத்தாவோட பேத்தி ஒன்ன தேங்கட்டி இருக்கு.
அந்த கல்யாணத்தை இளையாத்தாங்குடியில 8 நாள் ஜாம் ஜாம்னு நடத்துறாங்களே, அப்ப நீங்க கூட லீவ் போட்டு வந்தீங்கல்ல?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இப்போ நான் ஒரு கேஸ் விஷயமா வந்தேன்.
அதை ஏன் கேக்குறீங்க? நாங்க கூட எங்க பங்காளி வீட்டு சொத்துக்கு கேச போட்டுட்டு 10 வருஷமா இந்த பட்டணத்துக்கு அலைஞ்சுகிட்டு இருக்கிறோம். இப்ப கூட வக்கீல் ஐயாவை பார்க்கலாம்னு தான் புறப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.